பேராசைக்காரனடா பார்ப்பான், அவன் பெரியதுரை எனில் உடல் வேர்ப்பான், பிள்ளைக்கு பூணூலாம் என்பான், அவன் பிச்சு பெருங்குடலை தின்பான் என்று பாடிய மகாகவி பாரதியின் கவிதையை தான் நாம் வந்து இங்கே முழக்கமாக போட்டிருக்கணும். பார்ப்பனர் என்பது பொது பெயர், அதை சொல்லக்கூடாது அப்படின்னா உங்களை என்னன்னு சொல்றது? பிராமணர்னு ஒரு ஜாதி இல்லையே. பார்ப்பன மகனே பார்ப்பன மகனேன்னு சங்க இலக்கியத்திலிருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. பார்ப்பானை ஐயன் என்ற காலமும் போச்சே. அப்ப பார்ப்பானை ஐயர் என்ற காலமும் போனாதானே இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வந்ததாக அர்த்தம். மொட்டையடித்து நார்மடி புடவை கட்டி அந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு அளவே இல்லை. இந்த கொடுமைகளையெல்லாம் செய்த இந்த உங்கள் இந்து மத சனாதன வர்ணாசிரம தர்மத்தில் இருந்து உங்களை காப்பாற்றியது இந்த திராவிட இயக்கம் இல்லையா? ஜாதி மேலாண்மை, ஜாதி திமிர், ஜாதி ஆணவம் என்பதை காப்பதற்காக இந்த பொய் பிரச்சாரத்திற்கு பார்ப்பன பெண்கள் துணை போக கூடாது. அரேபிய மணல் வெளியில கட்டட வேலை செய்யறீங்களா? இந்த நாட்டுல ராணுவ ரகசியத்தை வித்ததுக்காக முன்னால் ஒருத்தர் கைது செய்யப்பட்டார். அவர் பேரு கூமர் நாராயணன். அவர் ஒரு பார்ப்பனர். ஒரு பள்ளிக்கூடத்துல எந்த ஜாதின்னு தெரியாத குழந்தைகளுக்கு நடுவுல முதல் முதல்ல நாங்க பிராமின், நாங்க சாமி மாறி, நாங்கெல்லாம் ஒசத்தி அப்படின்னு பேசுகிற ஜாதி பேச்சை தொடங்குகிற குழந்தைகள் யார்? பார்ப்பன குழந்தைகளாக இருக்கிறார்கள். நிகழ்ச்சி தொடங்கியதில் இருந்து எல்லோருடைய உரைகளையும் பெரியார் வலைக்காட்சியில் பார்த்து கொண்டே வந்தேன். என்ன நம்ம பேசுறதுக்கே ஒன்றும் இருக்காது போல இருக்கே, இப்படி எல்லாரும் வச்சு வாங்குறாங்களே, அவங்க பாவம், உண்மையிலேயே பாவம் தானே அப்படின்னு எனக்கே கொஞ்சம் பரிதாபம் ஆயிருச்சு அப்படின்னு பார்த்துக்கங்க. ஏன்னா பார்ப்பன நண்பர்களும் சரி, பார்ப்பன தோழியர்கள் சகோதரிகள் அவங்கெல்லாம் வந்து இதை வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நாம் வந்து நிறைய இங்கே அறைகூவல்கள், சவால்கள் இதெல்லாம் நிறைய இங்கே கேட்டிருக்கோம். நான் சில கருத்துக்களை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஒன்று, உண்மையா இந்த கூட்டத்தில் வந்து முழக்கம் போடணும், நம்ம முழக்கம் போட்டு தான் தொடங்கி இருக்கோம். ஆனால் சரியான முழக்கம் எது அப்படின்னு சொன்னா, பேராசைக்காரனடா பார்ப்பான், அவன் பெரியதுரை எனில் உடல் வேர்ப்பான், பிள்ளைக்கு பூணூலாம் என்பான், அவன் பிச்சு பெருங்குடலை தின்பான் என்று பாடிய மகாகவி பாரதியின் கவிதையை தான் நாம் வந்து இங்கே முழக்கமாக போட்டிருக்கணும். ஏன்னா வேற ஒன்றுமே சொல்ல வேணாம். இதை தவிர இந்த பார்ப்பனர் அப்படிங்கிற அந்த பதத்துக்கு சொல்லுக்கு வேற யார் இவ்வளவு தெளிவாக டெஃபினேஷன் கொடுத்துருக்குறாங்க? இல்லை. இன்னொன்று, பார்ப்பனர் என்பது பொது பெயர், அதை சொல்லக்கூடாது அப்படின்னா உங்களை என்னன்னு சொல்றது அப்படின்னு கேட்குறோம். பிராமணர்னு சொல்லுங்க அப்படின்னா பிராமணர்னு ஒரு ஜாதி இல்லையே. யாராவது உங்களுடைய ஜாதி சர்டிபிகேட்லேயோ ஒரு பார்ப்பனர்களுடைய ஜாதகத்திலேயோ இவர் வந்து பிராமண ஜாதி அப்படின்னு போடுறீங்களா? உங்களுக்கு வேற ஜாதி பெயர் இருக்கு, அதுல உட்பிரிவு இருக்கு, கோத்திரம் இருக்கு, கோத்திரம் எந்த ரிஷி வகையில வந்ததுன்னு இருக்கு, இப்படியெல்லாம் இருக்கே தவிர இந்த ஜாதிக்கு பெயர் பிராமணர் அப்படின்னு இல்லை. பார்ப்பன மகனே பார்ப்பன மகனேன்னு சங்க இலக்கியத்திலிருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்முடைய துணைத் தலைவர் அவர்கள் சொன்னது போல பார்ப்பன மாந்தர்கள் பகர்வது கேண்மின்னு அன்பாவும் சொல்லி இருக்காங்க. கடைசியாக அந்த சமூகத்தில் பிறந்த பாரதியார் வந்து இந்த நாட்டுக்கு விடுதலை வந்துருச்சுன்னா என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது பார்ப்பானை ஐயன் என்ற காலமும் போச்சே, வெள்ளை பரங்கியை துரையென்ற காலமும் போச்சேன்னு சொன்னார். அப்போ இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சதுங்கிறதுக்கு ரெண்டு இலக்கணம் பாரதியார் சொன்னபடி, ஒன்னு பரங்கியை துரை என்ற காலம் போச்சு, அப்ப பார்ப்பானை ஐயர் என்ற காலமும் போனாதானே இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வந்ததாக அர்த்தம். இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வரணுங்கிறீங்களா இல்லைங்கிறீங்களா? ரெண்டாவது, என்ன இந்த நாட்டில் பார்ப்பனர்களுக்கு ஆபத்து? கொஞ்சம் நியாயமா மனசாட்சியோட நீங்க பார்ப்பன ஆண்களை விடுங்கள், நான் பார்ப்பன பெண்களை கேட்கிறேன். இந்த நாட்டில் பார்ப்பனர்களுக்கு பார்ப்பன பெண்களுக்கு என்ன ஆபத்து, என்ன குறைபாடு? உங்களுக்கு வந்த குறை, உங்களுக்கு இருந்த கொடுமையெல்லாம் யார் செஞ்சது? ஏழு வயதுக்கு முன்னால் பெண் ருதுவடைவதற்கு முன்னால் அவளை திருமணம் செய்து கொடுப்பதுதான் தந்தையின் கடமை. அவள் ருதுவாவதற்கு முன்னால், இதெல்லாம் வந்து அவங்க அவங்க பாஷை, அவள் பருவமடைவதற்கு முன்னால் திருமணம் செய்து கொடுக்காத தந்தை நரகத்துக்கு போவான். முதல் கொடுமை.
அப்படி திருமணம் செய்து குழந்தையை பெற்று அவளுக்கென்று எதுவுமே இல்லாமல், அவளுக்கு சொத்து கிடையாது. ஸ்ரீதனா என்று அவர் தந்தை கொடுப்பது அது என்ன ஒன்று ரெண்டு இருக்கலாம், அதை தவிர அவளுக்கு சொத்து கிடையாது. கணவனுக்கு நிலம் இருக்கும், புலம் இருக்கும், வசதி இருக்கும். அவர் செத்து விட்டால் ஒன்று உடன்கட்டை ஏற வேண்டும். அவங்க வயசு என்னவா இருந்தாலும் நெருப்பில் ஏற்றி கொன்று விட்டு சதிமாதான்னு கும்பிடுவாங்க. அதை மீறி உயிரோடு இருந்தா மொட்டையடித்து நார்மடி புடவை கட்டி அந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு அளவே இல்லை. இந்த கொடுமைகளையெல்லாம் செய்த இந்த உங்கள் இந்து மத சனாதன வர்ணாசிரம தர்மத்தில் இருந்து உங்களை காப்பாற்றியது இந்த திராவிட இயக்கம் இல்லையா? ராஜாராம் மோகன் ராய் அங்க தொடங்கினாரே வங்காளத்துல, அதற்கு பிறகு அதை செய்வதற்கு, எடுத்து செய்வதற்கு அங்க ஒரு இயக்கம் இன்றைக்கு வரை இருக்கிறதா? இன்றைக்கு வர விதவை என்ற சொல்லை பயன்படுத்தக்கூடாது, விதவை கோலம் கூடாது, குழந்தை திருமணம் கூடாது என்று நாங்கள் பேசுகிறோமே, எங்கள் பேச்சினால் எங்கள் போராட்டத்தால் காப்பாற்றப்படுகிறவர்கள் உங்கள் சிதம்பரம் தீட்சிதர்கள் வீட்டு பெண்கள் இல்லையா? அவர்களை காப்பாற்றுவதை தவிர, அவர்கள் நல்ல வாழ்க்கை வாழ்வதை தவிர இந்த திராவிட இயக்கத்தினால் உங்களுக்கு ஏற்பட்ட இழப்பு என்ன என்பதை மனசாட்சியோடு யோசித்து பாருங்கள். திருமணம், விவாகரத்து, பதவிகள், முன்னேற்றம் இவை அத்தனையிலும் மற்றவர்களை விட பார்ப்பன பெண்கள் அதிகமான இடத்தை பெற்றிருக்கிறார்கள். அவங்க இன்னைக்கு உடை மாற்றம், கிராப் வெட்டுறது, திருமணமோ விவாகரத்தோ எதுவுமே இன்னைக்கு அவங்களுக்கு பெரிய தடை இல்லை. அந்த மாற்றத்தை, சமூக மாற்றத்தை உங்களுடைய சனாதனம் வர்ணாசிரமம் உங்களுக்கு கொடுத்ததா? அதை கொடுத்தது இந்த இயக்கம். அதனை மறந்துவிட்டு ஜாதி மேலாண்மை, ஜாதி திமிர், ஜாதி ஆணவம் என்பதை காப்பதற்காக இந்த பொய் பிரச்சாரத்திற்கு பார்ப்பன பெண்கள் துணை போகக்கூடாது என்று உங்களை கேட்டுக்கொள்ளுகிறேன். மொத்த பார்ப்பன ஆண்கள் பெண்கள் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு அப்படி ஆச்சு, என்ன ஆச்சு உங்களுக்கு சொல்லுங்க தயவு செய்து, என்ன ஆச்சு? நீங்களாம் இப்படி பேசுனதுனால நாங்க வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டோம். வெளிநாட்டுல போய் அரேபிய மணல் வெளியில கட்டட வேலை செய்றீங்களா? சவுதியில போய் நூறாவது மாடி கட்டடத்துல தொங்கிக்கிட்டு பெயிண்ட் அடிக்கிறீங்களா? பிளம்பர் வேலை பார்க்குறீங்களா? எலக்ட்ரீஷியன் வேலை பார்க்குறீங்களா? இல்லையே. அப்பொழுதும் உங்கள் கல்வியை கொண்டு உலகத்துல எல்லா இடத்திலும் உயர்ந்த நிலையில இருக்கிறீங்க. இருக்கக்கூடாது என்பது எங்கள் கொள்கை அல்ல. அப்படி கடலை தாண்டுனா சனாதனத்துக்கு கேடு என்பதை மறந்து அல்லது அதை மறுத்து கடல் தாண்டி போன ஒரு பார்ப்பன குடும்பத்தினுடைய ஒரு பெண் வாரிசு இன்றைக்கு கமலா ஹாரிஸ் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக போட்டியிடுகிறார்.
அப்ப இங்க இருந்து போய் நீங்க என்ன வீணா போயிட்டீங்க? அப்ப இங்க யாருமே இல்லாம போயிட்டாங்களா? ஸ்ரீரங்கம் கோயில்லையும் மயிலாப்பூர்லையும் மதுரை கோ மீனாட்சி அம்மன் கோயில்லையும் அந்த கோயிலை சுற்றி அந்த சிதம்பரத்திலையும் இருப்பவங்கெல்லாம் யார்? அவர்களுடைய குடும்பம் தானே. வெளிநாடுகளுக்கு போயும் சிறந்த நிலையில தான் இருக்கிறீங்க. அப்படி இருக்கக்கூடாது என்பது எங்கள் கொள்கை அல்ல. ஆனா அங்க போய் இதே ஜாதி பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இங்க இருந்து வர்ற இந்தியர் யாருன்னு கேட்டா நீங்க யாரு, உங்க ஊர் என்ன அப்படின்னு அவங்க ஜாதியை தேடிக்கிட்டு இருக்கீங்களே, அந்த குணத்தை தான் நாங்கள் குற்றம் என்று சொல்லுகிறோம். இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? எத்தனை குற்றவாளிகள் இந்த நாட்டில் பார்ப்பனர்கள் திடீர்னு வாட்ஸ்அப்ல வருது, அவங்கெல்லாம் அப்படியே பூச்சி மாதிரி, அவங்க வந்து புழு மாதிரி, அவங்க யாருக்குமே தீங்கு செஞ்சதில்லை. இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய கொலைகாரர்கள் பட்டியலை பாருங்க. ஆஷ்துரையை சுட்டு கொன்ற வாஞ்சிநாதன் சுதந்திர போராட்டத்துக்காக சுட்டாரு, சரி, கொலைகாரரா இல்லையா? மற்றவங்க செஞ்சா அது கொலைதானே. சுதந்திரம் கிடைத்த பிறகு சுதந்திரத்திற்கு போராடிய மகாத்மா காந்தியை சுட்டு கொன்ற கோட்சே யாரு? அவர் ஏன் சுட்டு கொன்றாரு? அவருக்கு ஒரு காரணம், அவர் மதத்துக்காக சுட்டு கொன்றாரு. அந்த சதி வழக்கில் சம்பந்தப்பட்ட அத்தனை பேரும் பார்ப்பனர்கள், பார்ப்பனர்கள், பார்ப்பனர்கள். அப்ப எந்த குற்றத்தை நீங்க செஞ்சதில்லை. இந்த நாட்டில் ராணுவ ரகசியத்தை வித்ததுக்காக முன்னால் ஒருத்தர் கைது செய்யப்பட்டார். கொஞ்சம் பழைய பேப்பரை பாருங்க. அவர் பேரு கூமர் நாராயணன். அவர் ஒரு பார்ப்பனர். குஜராத்தில் ஏராளமான இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது அதில் மிக கொடுமையான வழக்காக நடந்த பில்கிஸ் பானு வழக்கில் கைது செய்யப்பட்ட பதினோரு பேர் அந்த பெண்ணால் அடையாளம் காணப்பட்டவர்கள், நேரடியாக தண்டிக்கப்பட்டவர்கள், ஆயுள் தண்டனை. அந்த ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்ட அந்த வழக்கு, அந்த குடும்பத்தில் ஆறு பேர் ஆண்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த பெண்ணுடைய சின்ன பெண் குழந்தை, அந்த குழந்தைய காலை பிடிச்சி தரையில் அடிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. கர்ப்பிணியாக இருந்த அந்த பெண்ணை பலாத்காரம் செஞ்சாங்க, வன்புணர்வு செஞ்சாங்க. அந்த வழக்கில் பதினோரு பேர் ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டவங்களை அவங்க நல்லவர்கள், நன்னடத்தைக்கு உரியவர்கள் அப்படின்னு சொல்லி தண்டனை காலம் முடிவதற்கு முன்னால அவங்களை அந்த அரசாங்கம் விடுதலை செய்தது. அதுக்கு கொடுக்கப்பட்ட நற்சான்றிதழ்ல அவர்கள் பிராமணர்கள், அதனால அவங்கள நாங்க விடுதலை செய்யறோம். வேற யாரையாவது இந்த நாட்டுல ஒரு சாதாரண குற்றம் செய்தவரை கூட நன்னடத்தையில விடுதலை செய்யும் போது இவர் முதலியாரு அதனால விடுதலை செய்யறோம், இவர் வன்னியரு அதனால விடுதலை செய்யறோம், இவர் செட்டியாரு அப்படின்னு நீதிமன்றமோ அரசாங்கமோ சொல்லுமா?
சொல்லுவதற்கு இடம் இருக்கிறதா? இப்படிப்பட்ட வாய்ப்பை வசதியை கையில வைத்துக்கொண்டு அடுத்த சமூகத்தை மனிதராக கூட மதிக்காத மனப்போக்கை வளர்த்து கொண்டிருக்கிற நீங்கள் இந்த நாட்டில் இதெல்லாம் பேசலாமா? பேசுவது நல்லதா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இதுக்கெல்லாம் மேல இன்னொன்னு இருக்கு. தயவு செய்து பார்ப்பன நண்பர்களே, ஆண்களோ பெண்களோ கொஞ்சம் யோசிங்க. உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் என்ன சொல்லிக் கொடுக்கிறீர்கள்? கொஞ்சம் நேர்மையா யோசிங்க. ஒரு பள்ளிக்கூடத்துல எந்த ஜாதின்னு தெரியாத குழந்தைகளுக்கு நடுவுல முதல் முதல்ல நாங்க பிராமின், நாங்க சாமி மாதிரி, நாங்கள்லாம் ஒசத்தி அப்படின்னு பேசுகிற ஜாதி பேச்சை தொடங்குகிற குழந்தைகள் யார்? பார்ப்பன குழந்தைகளாக இருக்கிறார்கள். நீ முட்டை கொண்டு வராத, நீ வெங்காயம் கொண்டு வராத என்று பள்ளி நிர்வாகம் எதுக்கு உத்தரவு போடுது? அந்த பள்ளியில பார்ப்பன குழந்தைகள் படிக்கிறார்கள். உங்க குழந்தை நாலு பேர் படிச்சா அங்க படிக்கிற நாற்பது குழந்தை கறி சாப்பிடக்கூடாதுன்னு சட்டம் போடுகிற அதிகாரம் உங்களுக்கு இன்னும் இருக்கிறது. அதை பள்ளிக்கூடத்தின் மூலமாக செயல்படுத்த வைக்கிற அந்த அதிகார வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. சமூக பாதுகாப்பின் உயரிடத்திலே இருந்து கொண்டு மற்றவர்களுடைய சோற்றிலே மண்ணை போடுகிற அந்த வேலையை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் செய்து கொண்டிருப்பதுதான் குற்றம் என்பதை உணருங்கள், திருந்துங்கள், தயவு செய்து திருந்துங்கள். இதை வந்து இன்னைக்கு நாங்க சொல்லல. தந்தை பெரியார் பேசிய ராயப்பேட்டை லட்சுமிபுரம் பிராமண யுவர் சங்கம், இளைஞர் சங்கம், அங்கேயே கூப்பிட்டாங்க. அங்கேயே அவர் தான் சொன்னார், தயவு செய்து திருந்துங்கள், நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கடைசியாக ஒன்று, நமக்கு பேசினவங்கெல்லாம் நிறைய ஹிட்லரை பற்றியும் பேசுறாங்க, யூதரை பற்றியும் பேசுறாங்க. தயவு செய்து பார்ப்பன நண்பர்களே, ஒரே நேரத்தில் நீங்க ஹிட்லராகவும் யூதராகவும் இருக்க பார்க்காதீங்க. அது எப்படி யூதராகவும் இருப்பீங்க, இஸ்ரேலையும் சரிம்பீங்க, அவங்கள கொன்ன ஹிட்லரையும் சரிம்பீங்களா? இந்த நாட்டின் சிறுபான்மையினர் மீது நடத்தப்படுகிற தாக்குதல் வரும்போதெல்லாம் வாய்மூடி மௌனம் காக்கிற பார்ப்பனிய சிந்தனையாளர்கள். குஜராத்தில் மாணவர்களுக்கு தேர்வு வைக்கப்பட்டது. யூதர்கள் பிரச்சனைக்கு ஹிட்லர் சொன்ன சொல்யூஷன் என்ன? கடைசியா கிளென்சிங். இஸ்லாமியர்கள் பிரச்சனைக்கு அதை தான் கையாளணும் என்று மாணவர்களுக்கு, அதாவது அழித்தொழித்தல். இன்னைக்கு காசாவில் பாலஸ்தீனத்துல இஸ்ரேல் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குதோ அதைத்தான் அந்த யூதர்களுக்கு ஹிட்லர் செய்தார். அந்த ஹிட்லர் செய்த செயலை நியாயப்படுத்தி குஜராத்தில் பாடத்திட்டம் வைத்திருக்கிறது. அதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம்.
அப்ப நீங்க யூதர்களாகவும் வாழணும்னு நினைக்கிறீங்க, ஹிட்லராகவும் வாழணும்னு நினைக்கிறீங்க, ரெண்டு பேரும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துறீங்க என்பது எவ்வளவு பெரிய மோசமான கொடூரமான உளவியல் என்பதை, இந்த உளவியல் மனித சமூகத்துக்கு எதிரானது என்பதை நீங்கள் உணருங்கள். கொஞ்சமாவது மாற்றம் என்பது யார் இதை செய்யறாங்களோ அவங்க கிட்ட இருந்து வந்தாதான் மற்றவங்களுக்கு புரியும். அதை தொடங்க வேண்டிய இடத்தில் இருக்கும் நீங்கள் அதை பாதுகாக்கிற முயற்சியில இன்னைக்கு உங்களுக்கு அடியாளாக எங்க சகோதரர்கள் கொஞ்சம் பேர் வந்திருப்பாங்க. எப்பயுமே அப்படி வருவாங்க. நம்ம ஏன் அவங்கள பத்தி பேசுறது இல்லை? இப்படியான ஆட்கள் எப்பொழுதும் உங்களுக்கு கிடைப்பார்கள். ஆனால் நீங்கள் திருந்துவது ஒன்றுதான் உங்களுக்கு நல்லது என்பது மட்டுமல்ல, இந்த நாட்டுக்கு நல்லது. இந்த நாட்டின் மீது நீங்கள் அக்கறை உள்ளவர்களாக இருந்தால் நீங்கள் சீர்திருத்தத்தை, முன் முற்போக்கு கருத்தை, சமத்துவம் என்பதை நீங்கள் முன்னெடுத்தால் இந்த சமூகத்தில் பல பேர் உங்களை பின்பற்றுவார்கள். உங்களை பார்த்து தானே நாங்க இங்கிலீஷ் படிக்க கத்துக்கிட்டோம், உங்களை பார்த்து தானே படிக்க கத்துக்கங்கன்னு பெரியார் சொன்னார். பார்ப்பனர்களை பார்த்து பச்சரிசி சாப்பிடலாம்னு நினைக்காதீங்க, பார்ப்பனர்களை சாப் பார்த்து படிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று தந்தை பெரியார் சொன்னார். உங்கள்கிட்ட எது நல்ல குணம் இருக்கோ அந்த நல்ல குணம் மற்றவர்களுக்கு பரவும், பரவ வேண்டும். உங்களிடம் இருக்கும் இந்த மோசமான ஆதிக்க மனப்பான்மை, பிறப்பினால் நான் கொஞ்சம் மேல, அதை தலைக்கு மேல குடுமி வச்சு வேற காட்டுவேன் என்று நினைக்கிற அந்த மனப்பான்மை உங்களுக்கும் நல்லதல்ல, உலகத்துக்கும் நல்லதல்ல என்பதை உணர்ந்து திருந்துங்கள் என்று உங்களை அன்பாக கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை. தொலைநோக்கு பார்வைன்னா தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துன மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு, நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பேசும் பார்க்கும்பொழுது தான் இவருடைய.